இரண்டாவது நூல் தனிமை தவம் என்கிற முதல் நூலை கார்த்திகா கவின்பவர் வெளியிட்டார். பிற்பாடு ஞாலம் பதிப்பகத்திலும் அது இரண்டாவது பதிப்பாக வெளிவந்து சிறப்பான ஒரு ரீச் என்று சொல்வார்கள் ஆங்கிலத்தில், அதுபோன்று சென்றடைந்த ஒரு புத்தகம் தனிமை தவம். அதற்கு அடுத்த நிலையிலே இப்பொழுது வந்திருக்கக்கூடிய மனமது செம்மையானாலும் அந்த நிலையிலேயே தான் இரண்டாம் பதிப்பு மூன்றாம் பதிப்பு எல்லாம் காணும் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அந்த வகையிலே இப்பொழுது நாம் நூல் வெளியீட்டு விழாவினை முதலிலே நடத்துவோம். அம்மா தோழர் கே பாலபாரதி அம்மா அவர்கள் நூலை வெளியிடுகிறார்கள். அதற்கு முன்னதாக வந்திருக்கக்கூடிய ஆளுமைகள் எல்லாம் சிறப்பிக்கக்கூடிய நிகழ்வு இப்பொழுது நடக்க இருக்கிறது. அன்பு இளவர் தியாக ரமேஷ் அவர்கள் அத்துணை பேரையும் சிறப்பிக்க அன்போடு அழைக்கிறேன்.
சரஸ்வதி கூட்டு வளர்மதி கூப்பிட்டு அக்காவுக்கு அக்காவுக்கு சரஸ்வதி கூப்பிட்டு
அம்மா வளர்மதி அம்மா எங்கே இருக்குங்க? வாங்க வாங்க மேடம். அவர்கள் பாலபாரதி அம்மா அவருக்கு பயனடை பூர்த்தி மகிழ்வார்கள். ஒரு அன்பு பரிசினை அளித்து மகிழ்கிறோம்.
அண்ணா எல்லாரும் சேர்ந்து இருங்க. பாருங்க, அப்படியே இருங்க.
நீங்க இருங்கம்மா. அம்மா
தற்போது கலைமாமணி ஏர்வாடியார் அவர்களுக்கு கவிஞர் தியாக ரமேஷ் அவர்கள் பயனாடை போர்த்தி மகிழ்வார்கள். தொடர்ந்து சிறப்பு பரிசினை அளித்து மகிழ்வார்கள்.
சார் இங்கே பாருங்க,
நான் எல்லாருமே கொஞ்சம் சிரிச்ச மாதிரி இருக்கலாம். ரெண்டுல ஒரு நிழற்படம் கவிதை அவரோட வரும்.
கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே இருங்க.
தொடர்ந்து டாக்டர் சிவகுமார் அவர்களுக்கு இப்பொழுது பயனாடை மகிழ்வார்கள். சிறப்பு பரிசினையும் அளித்து மகிழ்வார்கள்.
சார் இங்கே பாருங்க.
பேராசிரியர் முனைவர் தமிழன் அவர்களுக்கு கவிஞர் தியாக ரமேஷ் அவர்கள் பயனாடை போர்த்தி மகிழ்கிறார்கள். பாவலர் சே மன்னர் மன்னன் அவர்களுக்கு இப்பொழுது பயனாடை போர்த்தி மகிழ்கிறோம். இலக்கிய சிம்மம் பாபு சசிரன் அவர்களுக்கு இப்பொழுது பயனாடை போர்த்தி மகிழ்கிறோம். கவிஞர் கார்த்திகா கவின்குமார் அவர்களுக்கு தங்கை சரஸ்வதி அவர்கள் பயனாடை போர்த்தி மகிழ்கிறார்கள். முடிச்சிட்டாங்களா? போட்ட முடிச்சு
இடைப்புரை வழங்குகிற நாலேஜ்
நானே போத்தி.
மிகப்பெரிய சால்வை ஒன்று தனியாக வைத்து
தத்துவஞானி வேதாத்ரி மகரிஷி அவர்களுடைய
ஒரே ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம்.
இணைப்புரை வழங்கி
ஏனது அது வேண்டாம்,
தொகுப்புரை வழங்கி கொண்டிருக்கும் பேரன்பு தோழமை கவிஞர் ஞால ரவிச்சந்திரன் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
என்ன சிறப்பு எனக்கு. வேதாத்ரி மகரிஷி அவர்களுடைய உலக சமுதாய சேவா சங்கத்தின் இணை இயக்குனர் அன்பிற்கினிய ஆர் சேர்மா செல்வராஜ் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களை அன்போடு வரவேற்று மகிழ்கிறேன். மிக அற்புதமான பேராசிரியரும் கூட தத்துவ விளக்கங்கள் எல்லாம் மிக அருமையாக எளிமையாக மக்கள் புரியும் வகையிலே தொண்டாற்றி கொண்டிருக்கிறார். அவரை அன்போடு வரவேற்று இலக்கிய நிகழ்ச்சிகளெல்லாம் தொடர்ந்து பங்கேற்றுக் கொண்டிருக்கிற ஜெ கோபாலன் அவர்களையும் அன்பு தங்கை புனித ஜோதி அவர்களையும் இன்னும் நிறைய பேர் இங்கே வந்திருக்கிற அத்தனை பேரையும் தொடர்ந்து நான் அவ்வப்போது நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உங்கள் பெயரை குறிப்பிட முயலுவேன். இப்பொழுது நூலினை வெளியிடுகிற அற்புதமான காட்சி இப்பொழுது அரங்கேறுகிறது.
இங்க
நூலை வெளியிட்டு சிறப்புரையாற்ற இருக்கிறார் தோழர் கே பாலபாரதி அவர்கள். நூலை வெளியிட நூலின் முதற்பிடியை நம்முடைய கவிஞர் டாக்டர் சிவக்குமார் IPS காவல்துறை கண்காணிப்பாளர், சிலை திருட்டு தடுப்பு பிரிவு அவர் வந்து பெற்றுக்கொண்டு இந்த வாழ்த்துறையை வழங்க இருக்கிறார்கள். இப்பொழுது
என்னுடைய தலைமையில் நிகழ்ச்சி நடைபெறும். நம்ம புத்தகத்தை வச்சுக்கலாம். கடைசி
இந்த நூல் வெளியீட்டு விழாவிற்கு நம்முடைய கலைமாமணி ஏர்வாடி எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்கள் தலைமை தாங்கி சிறப்பிக்கிறார். இப்போது கவிஞர் டாக்டர் சிவகுமார் அவர்களே அன்போடு வாழ்த்துரை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். மனமது செம்மையானால் சிங்கப்பூர் தியாக ரமேஷ் அவர்கள் எழுதி நாளம் பதிப்பகத்தின் மூலம் இந்த நூல் இன்று வெளியிடப்பட்டது. இந்த நிகழ்வுக்கு வருகை புரிந்திருக்கின்ற கவிதை ஒருவனுடைய ஆசிரியர் ஏர்வாடி கலைமாமணி ராதாகிருஷ்ணன் அவர்களே, திண்டுக்கல் சட்டமன்ற உறுப்பினர் தோழர் கே பாலபாரதி அவர்களே, மாறா அன்புடன் இருக்கும் நாள ரவிச்சந்திரன் அவர்களே, மாதம் ஒரு கவிதை புத்தக அல்லது வெளியீட்டை நிகழ்த்தி கொண்டிருக்கின்ற தமிழ் ஏலன் அவர்களே, மேலும் மேடையில் வீற்றிருக்கும் ஆளுமைகளே, கவிஞர்களே, அனைவருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எனக்கு இங்கே இந்த அரங்குக்கு வருவது ரெண்டாவது முறை. 2020ஆம் ஆண்டு டிசம்பர் 20 ஏர்வாடியுடைய புத்தக வெளியோட கொரோனா காலத்தினால மே 18 அவரால் வெளியிட முடியல, அதனால் வந்து லேட்டாக வெளியிட்டாங்க. அப்போ என்னுடைய கவிதை புத்தகமும் தமிழின் கணக்கும் தமிழின் கணக்கும் அப்படிங்கிற புத்தகமும் இங்கே வெளியிடப்பட்டது. அதற்கு பிறகு ஒரு 5 ஆண்டுகளுக்கு பிறகு இங்கு வருவதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். இப்போ நம்ம எல்லாத்தையுமே இணைச்சி வைக்கிறது ஒரு இலக்கிய உறவு, அது அவர் நடத்துகின்ற கவிதை உறவு. அவர் வயதுக்கு அவரை விட இலக்கிய அறிவிலும் வயதிலும் குறைவாக இருக்கிறவர்களை தூக்கி பிடிக்கக்கூடிய ஒரு பண்பாளராக திகழ்ந்து கொண்டிருக்கிறார். அது அவருக்கு உரித்தான சிறப்பு. இன்னும் நல்லா சொல்ல போனோம்னா, சில பேர் வழிகாட்டுவாங்க, சில பேர் கூட கைப்பிடிச்சிட்டு வருவாங்க, சில பேர் ஏணியாக இருப்பாங்க, நாம் ஏறி போகணும். சில டைம் படிக்கட்டில் நாம் நடந்து போகணும். அவரை அவர் மின் தூக்கியாக ஏறி நின்றுட்டா போதும், எஸ்கலேட்டராக அவர் பிடிச்சிக்கிட்டா போதும் மேலே வந்துடலாம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு வழிநடத்தி செல்கின்ற ஒரு பாங்கு அவருக்கு. அதனால தான் கவிஞர் வாலி கூட பாரத வங்கியில் ஒரு பாட்டு வங்கி அப்படின்னு அவரை பற்றி மிகச்சிறப்பாக சொல்லியிருந்தார்கள். தியாக ரமேஷ் அவர்கள் எனக்கு ஒரு 2-3 ஆண்டுகளாக பழக்கம். ஒரு நண்பர்கள் மூலம் அறிமுகம் ஆனார்கள். அதிலிருந்து தொடர்ந்து அவர்களோடு நான் பழகி வருகின்றேன். அவரோட எங்கள் பையன் பேர் எனக்கு ரொம்ப பிடிச்சது, வந்தியத்தேவன். காரணம், அந்த கதாபாத்திரத்துடைய பாதிப்பு இல்லாமல் யாரும் இருக்க முடியாது. எங்கள் ஊர் சின்ன ஊர் தான், வடுகன்னு சின்ன கிராமம். எங்கள் பக்கத்தில் புதுப்பட்டிங்கிற இடத்துல தான் லைப்ரரிலாம் இருக்கும். அங்கே நான் ஒரு 6வது 7வது படிக்கும்போது போய் அந்த பொன்னியின் செல்வன் புத்தகத்தெல்லாம் படித்து பார்த்தேன். எங்கள் ஊர் பேர் வடுகம். ஸோ 8வது முடிச்சுட்டு 9th போகும்போது இந்த புதுசாக பேர்லாம் மாற்றலாம், அப்புறம் வாய்ப்பு இருக்குது. ஸோ நான் எங்கள் அப்பாட்ட ரொம்ப அடம் பிடிச்சேன், என் பேரை வடுகம் வந்தியத்தேவன் மாற்றணும் அப்படின்ட்டு. அந்த கதாபாத்திரம் அந்தளவுக்கு ஒரு மனசில் இருந்துச்சு. அப்புறம் முடியல, நானும் ரொம்ப அடம் பண்ணி பார்த்தேன். அப்புறம் என்னுடைய வீக்னஸ் அப்பாவுக்கு தெரியும். 2-3 சினிமா கூட்டி போனாங்க, ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தாங்க. அப்புறம் இப்போ இருக்கிற பிரபல நடிகரை தான் பேரை தான் உனக்கு சிவகுமார் வச்சிருக்குன்னு சொல்லி கன்வின்ஸு பண்ணிட்டாங்க. என்ன சொல்ல வரேன்னா, ஏதோ ஒரு இலக்கியம் வந்து இங்கே படிக்கிறோம்ல, ஒவ்வொரு மனிதர்களோட வாழ்விலும் தனிப்பட்ட ஒரு பாதிப்பை ஏற்படுத்துகிறது. ஸோ அப்போ எனக்கு இந்த பொன்னியின் செல்வன் கற்றுக் கொடுத்ததை நான் தமிழ் இலக்கியத்தை என்னுடைய குரூப் 1 தேர்வுலேயே நான் இலக்கிய படம் எடுத்தும்போது இன்னும் ஒரு நிறைய புத்தகங்களை படிக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் கிடைத்து, அந்த ஆண்டு வந்து தமிழ் இலக்கியத்தில் அந்த குரூப் 1 தேர்வில் நான் தான் நிறைய மதிப்பெண் பெற்றேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ஸோ தமிழ் இலக்கியத்தினால தான் இந்த பணி எனக்கு கிடைத்தது என்று சொன்னால் மிக மிக சரியான ஒன்று. அப்போ கிடைக்கிற குரூப் 1 கிடைக்கலாம் கூட சந்தோஷப்பட்டிருப்பேன். காரணம், அதுக்கு படிப்பதற்காகத்தான் இத்தனை இலக்கிய புத்தகங்களை நான் படிக்க அந்த சந்தோஷமே மிக அருமையாக இருந்தது. அந்த வகையில் தமிழுக்கு என்றும் நன்றியுடையவனாக இருப்பேன் என்று உங்கள் முன் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அதிகமாக வந்து கவிஞர்கள் பாடியது பார்த்திங்கன்னா நிலவை பற்றி அதிகமாக இருக்கும். அதிகமாக இந்த உலகத்தில் ஒரு பாடுபொருளாக இருந்தால் நிலவாக இருக்கும். அதுக்கடுத்து மனமாக கண்டிப்பாக நிச்சயமாக மனம் தான் அதிகமான இதாக இருக்கும். நிறைய கவிஞர்கள் மனம் என்று மனதை பற்றி சொல்லாமலோ எழுதாமலோ பாடாமல் இருந்திருக்க மாட்டார்கள். அத்தகைய ஒரு நல்ல ஒரு பொருளை பாடுபொருளாக அவர் தொட்டிருக்கின்றார். இப்போ நாம் சந்தோஷமாக இருக்கிறதுக்காகவே இருந்தால் கூட நாம் மனசு வச்சா தான் நம்ம சந்தோஷமாக இருக்க முடியும். ஸோ மனம் தான் எல்லாத்துக்குமே. சுற்றுப்புற சூழ்நிலை எப்படி இருந்தாலும் சரி, நாம் சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சிட்டா நம்ம சந்தோஷமாக இருக்கலாம். இப்போ ஒரு நம்மளால் ஓட முடியாது இப்போ விட்டால் வேகமாக. பட் இந்த இடத்துல ஒரு பாம்பு இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம ரொம்ப வேகமாக ஓட முடியும். காரணம் மனம் நினைக்கிறது, அது அட்ரினலின் சுரப்பிக்கு அனுப்புகிறது. அந்த சுரப்பி வந்து கால்களுக்கு எதை தேவைப்படுகிறதோ அங்கே இரத்த ஓட்டத்தை அனுப்புகிறது. ஸோ மனம் சார்ந்த வாழ்க்கை தான். நம்ம உடல் என்ன இருந்தாலும் சரி, மனசு வந்து நல்லா இருக்கணும். அதனால தான் அகத்தியர் சொன்னது போல் மனம் வந்து செம்மையானால் மந்திரம் தேவை. மனதை பற்றி நாம் என்ன நினைக்கிறோமோ அதுவாக ஆகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மனதை வந்து நம்ம செம்மையாக வச்சுக்கணும்னு சொல்லிட்டு இங்கே அருமையான கவிதைகள்லாம் எழுதியிருக்காங்க. ஏற்கனவே சொன்ன போல் பாகக்காய் வந்து இனிப்பு அப்படி கசப்பல்ல இனிப்பு அப்படிங்கிறாங்க. அது வந்து சுவையில் வந்து பாகக்காய் கசப்பாக இருக்கலாம். ஆனால் எங்கே எப்படி பண்ணாலும் அது கசப்பை அதனுடைய குணத்தை வெளிப்படுத்துகிற அந்த நேர்மையில் அது இனிப்பாக இருக்கிறது. மனிதர்கள் அது போல் நடிக்கக்கூடாது, என்ன இயல்பாக இருக்கிறோமோ அப்படிங்கிறத கவிஞர் சொல்ல வருவதாக நான் அறிந்து புரிந்து கொள்கின்றேன். திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடும் தமிழர்களாக நாம் இருக்கின்றோம். இப்போ தமிழர்கள் எங்கே போனாலுமே அங்கே ஒரு சின்ன பிரச்சனை அந்த மாதிரி எல்லா இடத்தையும் சொல்லவில்லை. இருக்கின்ற காலத்தில் இவர் தான் வசிக்கின்ற ஒரு சிங்கப்பூரை பற்றி சிங்கப்பூரின் சீர்மிகு சிந்தனை அப்படின்னு ஒரு கவிதையை படிச்சிருக்காங்க. இப்போ எங்கே போனாலும் நம்ம தமிழின் பெருமையும் நல்லா இருக்கணும், தமிழனாலும் அந்த நாட்டுக்கு ஒரு பெருமை கிடைக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் அவர் அந்த கவிதையை எழுதியிருக்காரு. அதற்காக என்னுடைய பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இது ஒரு ஆச்சரியமான விஷயம் அல்ல. ஏன்னா ஒரு 4000 5000 வருஷத்துக்கு முன்னே யாதும் ஊரே யாவரும் கேளின்னு சொன்னது நாம். அதனால் அந்த பண்பு நாம் எங்கிருந்தாலும் நம்ம தமிழின் பெருமையும் அங்கே வசிக்கின்ற அந்த நாட்டினுடைய பெருமையும் ஒன்றாக தூக்கி பிடிக்கின்ற பாங்கு தமிழருக்கு நிச்சயமாக இருக்கிறது. அதுக்கு நன்றி சேர்க்கும் விதமாக அருமை எழுதியிருக்காங்க அவங்க. அதில் ஒரு இது, இலக்கோடு இயங்கி வலிமையுடன் வாகாக வலம் வந்து உலக பெரும் புள்ளிகளை உற்சாகமாக உற்று நோக்க வைப்பதில் சிங்கப்பூர் என்றும் துருவ நட்சத்திரம் அப்படின்னு அருமையாக சிங்கப்பூரை பற்றி அவர் வாழ்கின்ற நாட்டை பற்றி எழுதியிருக்கிறார்கள். அதே மாதிரி நாம் அடுத்தவரிடமிருந்து விரும்பும் எதுவும் நம்மிடமிருந்தே தொடங்கட்டும் அப்படிங்கிறது நல்ல அழகான வார்த்தை. நம்மளை மதிக்கணும், அன்பாக இருக்கணும், நாம் மற்றவங்க நினைக்கிறது நம்மிடமிருந்தே தொடங்கட்டும். அப்போதுதான் ஆழி சூழ் உலகு காதல் சூழ் உலகாக உறவு பேணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதே மனசை பற்றி சொல்லும்போது தந்திரம் இல்லாமல் இயங்க பழகு, அது அகத்துக்கும் மட்டுமன்று முகத்துக்கும் அழகு சேர்க்கும். எவ்வளோ அருமையானவர் தான். மனசார யார்கிட்டயாவது ஃப்ரீயாக பேசினா நம்ம முகமே நல்லாயிருக்கும். ஒரு கன்னிங்னஸ், ஒரு கள்ளத்தனம் வச்சுட்டு பேசினா நம்ம முகமே காட்டி கொடுத்துரு. அகத்தியர் அந்த கவிதை அந்த வகையில் அதை பாராட்ட அருமையாக இருக்கிறது. அதேமாதிரி ஏ மனமே பாராட்டினால் பல்லிழிக்கும் நீ தப்பென்றால் தவித்து போகிறாய் அப்படிங்கிறது எல்லாம் ஒன்று. யாராவது போனதான் நமக்கு பிடிக்குது, பட் யாராவது மாறி சொன்னோம்னா அதை வந்து யதார்த்தமாக அவங்க சொல்லியிருக்கிறாரு. ஒரு பூவினுடைய பணி உதிர மட்டுமா என்ற கவிதையில் உதிர மட்டுமா பூக்கிறது பூ, அது காயாய் கனியாய் விதையாய் மீண்டும் மீண்டும் தன் இருப்பை பதிவு செய்ய இறப்பதற்கு மட்டுமா நான் அப்படின்னு சொல்கிறார். அப்படி நம்ம வாழ்ந்தால் அது பயனுள்ள வாழ்க்கையாக இருக்கணும். நம்ம அனுபவங்களை வச்சு மற்றவங்கள் வளரணும். நம்ம இறந்தாலும் அது விதையாக இருந்து மீண்டும் நம்ம கருத்துக்கள் அது மரமாக முளைக்க வேண்டும் என்று அருமையாக சொல்லியிருக்காரு. நமக்கு சாதகம் இல்லாத எதுவும் எவரும் எதிரியே, மனிதனுக்கு உணர்ச்சி எதிரி, உணர்வு நண்பன் அப்படிங்கிறாரு. நல்ல அருமையான வரி. மனிதனுக்கு உணர்ச்சி எதிரி, அதை உணர்ந்தவங்க வந்து உணர்வு நண்பன். தீதும் நன்றும் நமக்கு நாக்கு ஈர தூக்குச்சி, நாக்கு ஈர தீக்குச்சி, இது எதையும் எரிக்கும் எவரையும் எதிர்க்கும். மனதில் ஈரம் இருந்தால் நாக்கு சந்தோஷமாக வாலாட்டும், மனதில் ஈரம் காய்ந்தால் நாள் வால் எடுக்கும் அப்படின்னு ரொம்ப வாலாட்டும் வால் எடுக்குங்கிற ஒரு இதையும் அழகாக சொல்லியிருக்காரு. இலைகளையும் பூக்களையும் காய்கனிகளையும் கொடுக்கின்ற உலகம் வேர்களின் உழைப்பை மறந்து செல்கின்றன அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு உயர்நிலைக்கு வந்தவர்களாம் நம்ம நினைச்சு பார்க்கணும் அப்படிங்கிறத வந்து மிக அருமையாக சொல்லியிருக்காரு. அடுத்த கடைசியாக சொல்லிக்கிற கவிதை வந்து கொஞ்சம் மனசை தொடர மாதிரி இருந்துச்சு. எல்லாமே பணி நிமித்தமாக பொருள் ஈட்டுவதற்காக எல்லாம் வெளிநாட்டுக்கு போகிறோம். பட் எங்கெல்லாம் குடும்பத்தை பார்க்குறதுங்கிறது ஒரு எட்டாக்கனியாக தான் இருக்குது. இதோ இப்போலாம் அந்த வாட்ஸ்அப் வந்ததுனால வீடியோ கால் வந்ததுனால பார்த்துக்கிறோம். ஸோ நம்ம வீட்டில் இருந்தால் நேரடியாக கன்னத்தில் முத்தம் விட்டுறலாம். பட்டு வாட்ஸ்அப் கால்லையோ வீடியோ கால்லையோ நம்ம எப்படி செய்ய முடியும்? அதற்கான ஒரு கவிதை. வெளிநாட்டில் இருப்போருக்கு கவிதையுடைய தலைப்பு, நேரில் உறவை காண இயலாதவருக்கு நினைவில் கொள்ளுங்கள், எப்போதும் உங்கள் முத்தம் கன்னத்தில், எங்கள் முத்தம் காதில். நேரில் இருந்தால் கன்னத்தில் முத்தம் வைக்கலாம், பட் தூரமாக இருந்தால் அந்த என்று மிக அருமையாக மனதை பற்றி அருமையாக எழுதியிருக்காங்க. இவர் இன்னும் பல கவிதைகளை படைக்க வேண்டும், தமிழ் இலக்கியத்தில் மிகப்பெரிய உச்சத்தை தொட வேண்டும் என்று கூறி, இப்போ நிறைய பதிப்புகள் வருது. அது ஒரு சந்தோஷமான நியூஸ் தான். வருடா வருடம் கவிஞர்கள் எழுதுகின்ற படைப்பு புத்தகங்கள் அதனுடைய தரம் எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், ஆனால் புத்தகங்கள் நிறைய வெளி வருவது, ஆனால் படிக்கிறாங்கன்னு அர்த்தம், எழுதுகிறாங்கன்னு அர்த்தம், அச்சுக்கலை இது எல்லாத்துக்குமே ஒரு நல்ல விஷயம். ஒரு தமிழ் கோட்டை அப்படின்னா எல்லாமே வந்து ஒரு கோபுரமாக இருக்க தேவையில்லை. படிக்கட்டாக சில கவிதை புத்தகங்கள், மதில் சூழலாக சில கவிதை புத்தகங்கள், தமிழுக்கு அரண் சேர்க்கும் விதமாக புத்தகங்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. இன்னும் இதுபோல் பல படைப்புகளை அனைவரும் படைக்க வேண்டும், அதன் மூலம் தமிழ் உயர்வு பெற வேண்டும் என்று கூறி, தமிழின் கணக்கும் தமிழனின் கணக்கும் எப்போதும் எங்கும் வெற்றியே வரும், மெல்ல தமிழ் இனி வாழும் மனம் வென்று உலகினை ஆளும் என்னாலும் என்று கூறி, எத்திசையும் புகழ்மறுக்க இருந்த பெரும் தமிழங்கே உன் சீர் எனவே திறம் வியந்து செயல் புரிந்து வாழ்த்திடுவோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க மிக்க நன்றி ஐயா. டாக்டர் சிவகுமார் ஐயா அவர்களுக்கு ஒரு செய்தி, மாறா அன்புடன் ஞால ரவிச்சந்திரன் என்று குறிப்பிட்டார். இங்கு இல்லை, ஸ்பெயின் நாட்டுக்கு பறந்து போனாலும் நான் உங்களோடு மாறா அன்போடு இருப்பேன் என்று உங்களுக்கு வாக்குறுதி அளித்து
அது என்றும் மாறா.
மகிழ்ச்சி. வாழ்களுடன் இப்போது இந்த நூலினுடைய ஆசிரியர் கவிஞர் தியாக ரமேஷ் அவர்களை தோழர் கே பாலபாரதி அவர்கள் இந்த பொன்னாடை போர்த்தி சிறப்பிப்பார்.
விழாக்குழுவின் சார்பாக அம்மா எடுத்துட்டு வந்து
புத்தகம் என்பது விலை இல்லாதது என்பது வேறு, விலை மதிப்பில்லாதது என்பது வேறு. அந்த வகையில் இன்றைக்கு எழுதப்பட்டிருக்கிற மனமது செம்மையானால் என்கிற புத்தகம் விலை மதிப்பில்லாதது. எனவே இதற்கு ஒரு விலையை வைத்து இந்த விலையில் இந்த அரங்கத்தில் கிடைக்கும் என்றெல்லாம் நாங்கள் சொல்ல விரும்பவில்லை. எந்த விலையாக இருந்தாலும் அது மதிப்பு என்கிற வகையில் அந்த மதிப்பை அளித்து தோழர் பாலபாரதி அவர்கள் மூலமாக இந்த புத்தகத்தை பெற விரும்புபவர்கள் மேடைக்கு அருகில் வந்து அவரிடத்தில் இந்த புத்தகத்தை பெற்றுக்கொள்ளலாம் என்று அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். முதலில் நம்முடைய கவிஞர் தெருவை பாபு அவர்கள் கவிஞர் தியாக ரமேஷ் அவர்களை இப்பொழுது சிறப்பித்து வேகமாக செல்ல இருப்பதால் அவருக்கு மட்டும் அந்த அனுமதி. நாமெல்லாம் மிகு ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நூலினை வெளியிட்டு சிறப்புரை ஆற்ற இருக்கிற தோழர் கே பாலபாரதி அவர்கள் இப்பொழுது சிறப்புரை ஆற்ற வருமாறு அன்போடு உங்கள் சார்பாக கேட்டு மகிழ்கிறேன்.
ஐயா நூல் படி வாங்கிறதுக்கு வந்திருக்கீங்களா?
நூல் படி வாங்க.
வாங்க வாங்க, ஒரு படி நான் தொடங்கி அங்கேருந்து புத்தகத்தை எடுத்துக்கிறேன்.
நூல் வாங்க.
வாங்க ஐயா, வாங்க ஐயா.
சரஸ்.
நூலில் பெற விரும்புபவர்கள் இப்பொழுது வந்து பெற்றுக்கொள்ளலாம். முடிச்சுட்டு அம்மா நிற்கிறாங்களா இல்லை அம்மா திரும்ப வரணும்னா
யாரும் வந்திருக்காங்க வந்து
நூல் வாங்குறவங்கள வாங்கி. ஆமாம், அதுக்காக தான் நான் முதல்ல உங்களை கூப்பிட்டுருக்கலாம், நான் மறந்து.
நூல் பெறுகிறவங்க சிறப்பு செய்கிறவங்க
இங்கே அங்கே அங்கே. ஆ
வேண்டாம்,
இல்லை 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 இல்லை, அது வேணாம்.
ஏற்புரைக்கு முன்னாடி
ஏற்புரை
நூல் பெறுறவங்க மட்டும்
அறிவிச்சிட்டேன். மிக அருமையாக ஒரு மருமகனை பெற்றெடுத்த மாமனார் வந்து இப்பொழுது புத்தகத்தை
அதை வச்சிருக்காங்க. அந்த கவிஞர்
சிங்கப்பூர்லேருந்து அவங்களும் இன்றைக்கி தான் வந்தாங்களா? ரொம்ப மகிழ்ச்சி. அவர்களும் பறந்து வந்து இப்போது புத்தகத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள்.
இருக்கணும்.
இல்லை ஐயா, சிறப்பு செய்கிறதெல்லாம் அப்புறம் பண்ணலாம் ஐயா கொஞ்சம், ஏன்னா அது கொஞ்சம் கலைஞர்.
சிறப்பு
புத்தகம் பெறுவது மட்டும் இப்பொழுது பெற்றுக்கொண்டு அவர் ஏற்புரைக்கு முன்னாடி சிறப்பு செஞ்சிடலாம்.
அந்த புத்தகங்களை இங்க வைங்க, கீழே இருக்கட்டும் இருக்கட்டும் ஐயா, புத்தகம் மட்டும் வாங்கி அப்பதான் பேசுற கவிதைகளை கவனிப்பாங்க.
ஒன்று இன்னொன்று
அவங்க நிழற்படம் அவங்க கூட எடுக்கணும்னு விருப்பப்படுவாங்க.
முடிச்சிடலாம், இருங்க.
நூல் பெறுறவங்க மட்டும் ஒரு 10 பேர் வருவாங்க.
அவ்வளோதான் தேவைப்படும் நினைக்கிறேன். இருங்க, அங்கே ஒரு 5-10 புத்தகம் வச்சுட்டோம்.
என்ன ஒரு 10 புத்தகங்கள் எடுத்து இங்கே கொடு, மாற்றி வச்சு நடுவில் நடுவில் வச்சு நடுவில் வச்சு
ம். தியாக ரமேஷின் சகோதரி அக்கா இப்பொழுது நூலை பெற்று சிறப்பிக்கிறார். இந்துமதி அவர்கள்.
வாங்க.
பெருமிசை கவிஞர் குடியாத்தம் குமணன் அவர்கள் வருகிறார். அவர்களை அன்போடு வரவேற்கிறேன்.
செஞ்சி தலைமை ஆசிரியர் முனுசாமி ஐயா
முனுசாமி அவர்கள் இப்பொழுது பெற்றுக் கொடுக்கிறார்.
உட்காருங்க. ஐயா இந்த பக்கம் வந்துருங்க முனுசாமி, இப்படி வந்துருங்க, இப்படி.
இப்படி வந்துருங்க.
முயற்சி முருகேசன்
இப்பொழுது முயற்சி முருகேசன் அவர்கள் பெற்றுக் கொடுக்கிறார்.
நீங்க கொடுங்க.
முயற்சி முருகேசன் ஐயா. ஐயா உங்க பேர் என்ன? கண்மணி ராஜா.
கண்மணி ராஜா முகையன் இப்பொழுது
ஓ, முகநூலில் பார்க்கிறோம்.
ஐயா மொபைல் வேணுமா?
வச்சுங்க, ஃபோட்டோ எடுப்பீங்க, அதுக்காக
அது இதுவாக இருக்குது, லாக் ஆகிருக்கு பார்க்கறது.
இல்லை ஒன்றும் இல்லைங்க. ஒன் அடிச்சிங்கன்னா 1 2 3 4 1 2 3 4. அதுக்கு தான் ஃபோட்டோ கொடுத்தேன். உங்கள்கிட்ட இருந்தால் கொஞ்சம்.
இந்த பக்கம் வந்துருங்கம்மா. ராஜா மோதி இப்படி. ஆமா, இந்த ரெண்டு பேருக்கு. ஐயா உங்க பேர் என்னங்க? வெங்கடேசன். திரு வெங்கடேசன்.
இப்பொழுது அவருடைய நெருங்கிய நட்பு வெங்கடேசன் அவர்கள் இப்பொழுது பெற்றுக்கொள்கிறார். கவிஞருடைய மிக நெருக்கமான நட்பு வெங்கடேசன் அவர்கள் இப்பொழுது புத்தகத்தை பெற்றுக்கொண்டிருக்கிறார்.
கவிஞர் பாலாஜி.
கவிஞர் பாலாஜி அவர்கள் இப்பொழுது புத்தகத்தை பெற்றுக்கொள்ள இருக்கிறார்.
வாங்க வாங்க வாங்க.
ஆசிரியர் தெரியணுமா?
குழந்தைகள்
அவர் பேர் ஸ்ரீ வத்சன் அவர்கள் இப்பொழுது அம்மாவிடத்தில் புத்தகத்தை பெற்றுக்கொள்கிறார்.
குழந்தைகள் பாடுறாமா?
சாத்வி அங்க பாரு, சாத்வி அங்க பாரு. சீனு இருக்காங்கள, அவங்களோட ஒய்ஃபோட தம்பி.
அப்படியா? நான்
தம்பி இந்த பக்கம்.
ஃபேமிலி.
முதல்ல உங்களை கூப்பிட்ருக்கலாம், அது ஞாபகம் இல்லை.
ம்.
ஓடி போய் ஓடி போய் மறந்து போச்சு. வாங்க.
சரி.
பாபு சசிதரன் அவர்கள் இப்பொழுது நூலினை பெறுகிறார். மிக சிறப்பானது ஒரு திறனாய்வுக்காக காத்திருக் கொண்டிருக்கிறார். இப்பொழுது மன்னர் மாணவர்கள் புத்தகத்தை பெற்றுக் கொள்கிறார்.
ஐயா உங்க பேர் என்னங்க?
நவநீத பாண்டியன் அவர்கள் இப்பொழுது புத்தகத்தை பெற்றுக்கொள்கிறார்.
இந்த பக்கம் வந்துருங்க. இப்படி வந்து
சிங்கப்பூர் கவிஞர் அவரும்.
வாங்க வாங்க.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி வாழ்க.
வடலூர் ஆதிரன்.
வடலூர் ஜெகன் அவர்கள் இப்பொழுது ஆதன் அப்புறம் அதனை அப்புறமா வர வடலூர் ஜெகன் அவர்கள் இப்பொழுது புத்தகத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறார்.
ஜெகன் வந்துருங்க.
தொடர்ந்து மிகச்சிறப்பான பேச்சாளர் கவிஞர் அதனி அவர்கள் இப்பொழுது புத்தகத்தை பெற்றுக் கொள்கிறார். புத்தகம் கொடுங்க.
ஆதிரன்.
பேருமா? பேர் சொல்லுங்க.
ஐயா உங்க பேர் சொல்லுங்க.
ஸ்ரீராம் அவர்கள் இப்பொழுது புத்தகத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறார். செந்தில் அவர்கள் இப்போது புத்தகத்தை பெற்றுக் கொள்கிறார்.
தம்பி, உங்க பேர் என்னமா? இப்படி வந்து
ஐயா பேர்
ஆசு ஆசு.
அசு இப்பொழுது புத்தகத்தை பெற்று சிறப்பித்திருக்கிறார்.
ஆசு.
ஆ சுரேஷ்.
பெங்களூர்.
ஹரி பெங்களூர். ஹரி பெங்களூர் அடுத்து ஒரு கவிதையை படைக்க இருக்கிறார் கவிஞர் தியாக ரமேஷ் குறித்து. தற்போது கவிஞர் ஞான ரவிச்சந்திரன் அவர்கள் பாலபாரதி அவர்களிடத்திலிருந்து புத்தகத்தை பெற இருக்கிறார்.
சீனி பழனி இருக்கு. ஆமா ஆமா, நினைவு
பாவலர் சீனி பழனி அவர்கள் புத்தகத்தை பெறுகிறார்.
இடையில வாழ்த்துறைக்கு பிறகு.